ஏ பிள்ளை இடுகாடு போக வேணும், எருகம் இடம் தங்க வேணும், சுடுகாடு போக வேணும், சுண்டம் இடம் திங்க வேணும். தொட்டிலில படுத்த பிள்ளை துள்ள சிறுபாலகந்தான் தொட்டில விட்டு இறங்குவானா? தொட்டில விட்டு இறங்குதான் பையன். தாய்பால் குடித்தமானால் தன் வயறு மாதா பால் குடிச்சா
நிறையாது. மணி குடல் நிறையாது.
குடல் நிறையாது. சிசுவின் பால் குடித்தா அப்ப என்னதை குடிச்சா உனக்கு நிறையும்?
சிறுகுடல் நிறையாது. மாமிசம் சாப்பிட்டாதான் நிறையும்.
பல்லு இருக்கா? முத சின்ன பிள்ளைக்கு எப்படியா பல்லு இருக்கும்?
அது பிள்ளை போல பல்லு முளைச்சிருக்கு.
அவன் இப்பதான் சொருவு எடுக்க போறாரு. தொட்டில படுத்த பிள்ளை துள்ள சிறு பாலகம் தொட்டில விட்டு இறங்குறான். தொட்டில விட்டு இறங்கி வானத்துக்கு பூமிக்குமா புள்ள வளர்றான். புள்ள பெரிய ஆளாயிட்டாரு. சல்லடத்தை மாட்டுவாரா, குல்லாவ மாட்டுவார், சல்லடமங்குல்லாவ தாமர கமணியல ஏழு மணி வல்லையம் இடுப்பில் ஒரு சல்லடம், ஐந்து மணி வல்லையம் தலையில் ஒரு சல்லடம், சல்லடத்தை மாட்டுவார். வீச்சருவா வீச்சருவா ஒரு கையில, வல்லையம்மா ஒரு கையில, ஆனப்பந்தம் ஒரு கையில், அடுக்கு தடி மறுகையில், பூமியத்தான் திரட்டுவாரா, பூமியத்தான் பொந்த தடியாக ஐயா பூமியத்தான் திரட்டுவாரா, பொந்த தடியாக பிடிப்பாரா. அருமை நல்ல பாலகந்தான் மையான வாராரே. பேச்சியம்மா முன்னடக்க, பேச்சியம்மா முன்னாட, எங்க பியாண்டி பின்னடக்க. ஏய் வாரானே வாரானே மையான வாராரே, பேச்சியம்மா முன்ன வாரா, எங்க பியாண்டி பின்ன வாரா. அந்த கைலாச வாசலிலே ஏ மையான வாராரே. அவரு மையான வரும்பொழுது ஆனக்குட்டி ஐயர் மகள் பாரும உள்ள பாப்பாத்தி அவ தாலி கட்டி கொடுத்த மாமா தகப்ப வீடு வந்திருக்கா. தலை பிள்ளை சூலியாவா எதுக்க வாராளே, எதுக்க வாராளே, என் பையன் பண்டார போட்டுட்டாரே. ஏ கொண்டாத ஏழு வீட்டுக்குள்ள போனோம் செந்திருந்து போனாளே. மாயாண்டி எதுக்க வந்துட்டா? தலை பிள்ளை சூலி. ஏன்னா அந்த காலத்துல சாமியெல்லாம் துடியா இருந்தது. இப்ப ஏன் பொறுமையா இருக்கு? ஏன்னா நம்ம மெயினா இருக்கோம். நாலு பேர் வருவாங்க, நாலு பேர் போவாங்க.
போவாங்க நல்லவங்களும்
சூலியா இருப்பா, பாலியா இருப்பா, பச்சை பிள்ளைக்காரியா இருப்பா. பொறுமையா இருக்கக்கூடியவர் தான் எங்க அப்பன் சுடலை.
பிறகு நல்லவங்க
அதனாலதான் இவ்வளவு சனங்கள் எங்க அப்பனை தேடி வந்திருக்கிறாங்க.
வந்திருக்கு வந்திருக்கு நல்லவங்களும் வருவாங்க.
ஆஹ் மாயாண்டி சுடலை ஐயா மையான கரையதில ஏ ஆன குட்டி ஐயர் மகள் கழுவி குழுப்பாட்டி கட்டானத்தில் தூக்கி வைத்து மையானம் கொண்டு வந்து கல்லடிக்கு கட்டடிக்கு கல்லடிக்கு கட்டடிக்கு கட்ட மேல எருவடிக்கு மேல எருவடிக்கு எப்ப எருவடிக்கு பிரேதவை ஈரமண்ண மேல போட்டு சூல வர எருவடிக்கு எருவடிக்கு சுத்தி வர மண் போட்டு ஏ ஏம காலன் தூத வந்து அங்கேயும் ஒன்பது வாசல் விட்டுருக்கு.
இன்றைக்கு
ஏன் மனிதனுக்கு ஒன்பது வாசலு, மையானுக்கார அவனை கொண்டு பச்சை மண்ணை பூசி அதுக்கு மேல ஒன்பது வாசலு, ஒன்பது வாசல் விட்டு ஏம கால தூதம் வந்து துருத்தி போட்டு ஊதுறான்.
அங்கேயும் ஒன்பது வாசல் வாசலு
பார்த்து மயக்க முழிக்கிறாங்க.
பக்கத்துல போவாங்க, துருத்தி போட்டு ஊதுதான் இருக்கு கூட கூட வருது.
ஆஃபு ஆஃபு ஏன் உனக்கு இழப்பு உண்டோ? அதானே பார்த்து. ஐயா அவர் இப்படி ஊதுவாரு,
எப்படி
இப்படி ஊதணும். குழல் வச்சுல நம்ம அந்த காலத்துல வீட்டுல குழல் வச்சுதானே ஊதணும்.
இல்ல அப்படிதான். அம்மா இன்னைக்கா இல்ல
ஊதி ஊதி தான் சோறு பொங்கணும். அப்பமெல்லாம் உடம்பு ஒன்றும் செய்யல. இப்ப சுவிட்சை தட்டோன்னு ட்ருன்னு எரியுது ஸ்டவ்.
இரு இரு
அப்படி கேஸ் ஆகி இப்போ நம்மளாம் கேஸாக ஆகிட்டோம், ஒரே பேஷண்ட் ஆகிட்டோம். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் நமக்கு அன்போடு பண்போடு பாசத்தோடும் தென்காசி தமிழில் வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் செல்வன்,
சரி சரி
இது என்ன இதுதான் யூடியூப்ல வச்சுக்கக்கூடிய நமது அருமை அண்ணா அவர்கள்.
ஆமா சரி ஆமா
ஏ அப்பா நம்ம அண்ணன் எடுத்து போடுதாரே அப்பா, வித விதமா ரக ரகமா இப்படி அப்படி அப்படி இப்படி.
சரி ஆமா அப்படி எப்படி ஆ ஆ
ம் ஏன்னா எங்க அண்ணன் சொல்லிட்டா போதும், முதல்ல எங்க உங்க கல்யாணம் நல்லா கூட்டுவாங்க.
சரி ஆ,
அவர் மாடல் மாடலா எடுத்தவங்களை போடுவாரு.
ஆமா, மாடல் மாடலா எடுத்து போடுவாரு.
அதான் மக்கள் செல்வம், மக்கள் மக்களாலேயே பெரிய உயரப்பட்டவர் அவரு.
சரி.
அதனால அப்பேற்பட்ட நமது அருமை அண்ணா அவர்கள் நமக்கு அன்போடு பண்போடு பாசத்தோடு நமக்கு லட்சம் எவ்வளவு?
ஆமா. சரி. எவ்வளவு?
நூத்தி ஒரு லட்சம் கொண்டு கொண்டு வந்து நமது மக்கள் செல்வன் நமது யூடியூப்ல இருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் நமக்கு அன்போ சேனல் புது மக்கள் செல்வம் சேனல் வைத்திருக்கக்கூடிய அண்ணா அவர்கள் நமக்கு பரிசு வைத்திருக்கிறார்கள்.
சரி. ஆமா. சரி. அவர்கள் ஆமா. சரி. ஆமா.
அவருடைய சேனல், அவர் செய்கின்ற தொழில் எந்த முகம் போனாலும் எங்க அப்பன் மாயாண்டி அருளாலை வாழ்க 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 என்று சொல்லி இந்த ஆண்டவரை வேண்டுகிறேன் ஐயா.
சரி. தொழில். ஆமா. சரி. ஆமா. ஆமையா.
அப்படி இருக்கின்ற பொழுது பார்த்தார் அந்த பாலகன்.
சரி. ஆமா.
பேச்சு முன்ன வர பேயாண்டி பின்னாடி வர்றாரு.
சரி.
அப்படி வரக்கூடிய வேளையில் மையான கரையதில கரைய கரையதி மாயாண்டி வராரே.
ஆமாம்மா.
ஏ மையான கரையதற்கு வாராரே வாரா. அப்படியா வார போது என்னாதே எண்ணமெல்லாம் எண்ணிக்கொண்டு வாராரே. வேகமாக வார போது வேகமாக வந்து பார்க்கின்ற பொழுது பெணம் அப்படி தக்க தக்க தக்கன்னு எரியுது.
சரி. ஆமா.
ஏமகால தூதை வந்து துருத்தி போட்டு ஊதுகிறார்.
சரி.
மண்டையில தீ பிடித்து அவ தலையை தீ பிடித்து தக்க தக்க தக்கன்னு எரியுது.
ஆமா. மடம் மடமடன்னு எரியுது.
காலை தீ பிடித்து கன கன கனன்னு எரியுது.
சரி.
மனுஷ உடம்பு உயிர் இருக்க வரைதான் அவன் மனிதன்.
ஆமா.
உயிர் போயிட்டு வச்சுக்க வெறும் கட்டை.
அவன் பணம். ஆமா, கட்டணம்.
ஆஹ் கட்டைக்கு நம்ம என்ன வரத்து வாரோம்.
சரி.
ஏ ஏழு ஏக்கர் வச்சிருக்கேன், நான் பத்து ஏக்கர் வச்சிருக்கேன், ஏ நான் தாண்ட பணக்காரன்.
ஆமா. ஆமா.
இடம் சொல்லுச்சான் ஒரு நாள், இடம் சொன்னிச்சான், பூமி சொன்னிச்சான், டே மனிதா, பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நீ என்ன விலை கொடுத்து வாங்கி போடுத ஏக்கர் கணக்குல, ஆனா ஒன்னு நான் விலை கொடுக்காமலே உன்னை வாங்கி நான் போட வேண்டாம்ச்சான்.
ஆமா. என்ன என்ன இது பைத்தியக்காரன். சரி. ஆமா. ஆமா.
கரெக்டு தானே?
சரி.
இடத்தை இவன் வாங்கி போடுதா, செத்தனுக்கு இடம் இவன் வாங்கி போடுது.
ஆமா. ஆமா, போடு.
கரெக்டு போடா.
ஆ.
அதுதான் நம்மளும் வாங்கி போடுது. நம்ம இடம் வாங்கி போட்டா வித்துடலாம், ஆனா பூமி நம்மளை தூக்கி போட்டு வச்சுக்க புழுவுக்கு தான் போகும், நம்ம வேற ஒண்ணும் பண்ண முடியாது.
வரவே முடியாது.
இந்த உடம்ப வச்சுக்கிட்டு ஒரு குழுக்கள் ஒரு ஆசை வாராரே வாரா. அப்படியே அவர் என்னப்பா என்ன அதை என்ன எண்ணிக்கொண்டு வாராரே வாராரே சுடலேயா கூட்டத்தையே உழைக்காரே. பரம சுத்தி நம்ம வாரா. ஏ இடது காலம் மண்டிக்கிட்டு அவன் இடத்தை சுத்தி வலமா வாரா, இடத்தை சுத்தி வலமா வாரா. அவன் கால மண்டியிட்டு ஏ போல தாமரைக்கா ரெண்டு கால மண்டியிட்டு அருமை நல்ல பாலகந்தா என்னாதே என்ன எண்ணிக்கொண்டு வாராரு. அப்படியா வாரபோது லைட்டு வாராரே வாராரே என்னாதே என்னமல் என்னாதே என்னமல்ல எண்ணிக்கொண்டே வாராரே. ஆமா ராஜா. ஏ அருமை நல்ல பாலகந்தா மையான போறானே, ஆ முத்தத்தைய பிரிக்கானே முத்தத்தைய பிரிக்கானே. ஏ இடது காலம் மண்டியிட்டு ஈரக்கோல தாமரக்கா புடுங்கி அப்பா அது போடுவார். நல்ல முத்தெலும்பை எடுக்காரே, ஆ முத்தெலும்பை எடுக்காரே முறுக்கு என்றே. ஏ காலெலும்பை எடுக்கார்.
கரும்புன்னு கடிக்க.
கால் எலும்பெடுத்து உரிதாரு. நம்ம வீட்டுல நாளைக்கு ஆட்டுக்கால் எடுத்து உசு உசுன்னு உறிஞ்சு தும்போமா, அதை மாதிரி இன்னைக்கு அவர் கால் எடுத்து நம்ம ஆட்டுக்கால் எடுப்போம். ஆனா அவர் மனிதன் கால் எடுத்து காலைத்தானே எடுக்காரு. அப்படியே உருகி வாரா சிறுகொடல உருவுதாரே, கொடல உருவாரே, மாலையாக போடுதாரே, மாலையாக போடு. நான் பெத்த மவனே நாற்பத்தாறு இல்ல முப்பத்தாறு இல்ல.
நாற்பத்தாறு.
ஏ நான் பெத்த மவனே, ஏ செல்லமே, ஏ செல்லமே.
நான் பெத்த மவன். ஏ கட்டி கரும்பே, கட்டி கரும்பே, கருப்பட்டி வட்டே,
ஆமா கருப்பட்டி வாட்டே என் வந்து ஒட்டே, என் அப்பா ஒட்டிட்டாலும் நான் பெத்த மவனே இங்க வாடா.
என் கிட்ட வந்து ஒட்டு. ஆ,
செத்த படம் எப்படிடா இருந்தது?
அழகா இருந்துச்சுமா, நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்ததா? வேணா எப்படி மெதுவா இருந்ததா கொஞ்சம் கடினமா இருந்ததா?
மெதுவா.
இருந்துச்சு.
பரவாயில்லடா, உங்க அம்மா தொட்டில் போட்ட பிள்ளை காங்கள என்று தேடுவா, போய் படுத்துக்கடா.
ஆமா. சரி போறேம்மா.
போம்மா. நான் போகவே மாட்டேம்மா.
ஆ.
அம்மா கிட்ட போனோம்னா அவ அமிர்தம் தான் கொடுக்கா, வயிறே நிறைய மாட்டுக்கு.
ஏடா வயிறு ஆ.
உன்கிட்ட இருந்தா தான் நீ அள்ளி அள்ளி கொடுக்க பிணத்தை.
சரி.
எம்மா காலெலும்பு நல்லா இருந்ததும்மா.
ஐயா.
ஆமா, வெந்த பிணம் எனக்கு, வேவாதெல்லாம் பேய்களுக்கு.
ஆ. சரி.
நான் ஊட்டி விட்டேம்மா.
ஆ.
அம்மா நான் இங்கே இருக்கமானாரு.
என்னப்பா? ஆ.
அட பைத்தியக்காரா, உங்க அம்மா தொட்ட போட்டு பிள்ளை காங்கள என்ன தேடுவா, நீ போய் படுத்துக்க.
என்ன? ஆ. சரி.
உனக்கு எப்போ சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ அம்மா விட்டு வந்து உனக்கு வச்சிருக்க ரெடியா ஆ அப்படின்னு சொல்லி அந்த மகனையும் அனுப்புறா.
ஆ. உனக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். ஆ. சரி. ஆமா.
அந்த அந்த பார்வதி இருக்கா பாத்தியா, பிள்ளைய பார்த்தா புருஷனை மறந்துடுறா, புருஷனை பார்த்தா பிள்ளைய மறந்துட்டான்.
ஆ. ஆ, புருஷனை அங்க பார்த்தா இங்க இல்ல, இங்க பார்த்தா அங்க இல்ல, பொண்ணா பிறந்தவ என்ன செய்வா?
அப்பா பொம்பளைக்கு ஒரே வேலை தான், வேலை வேலை வேலை, இருக்கிற வரைக்கும் வேலை தான்.
அதான் என்ன செய்ய? ஆ. ஆமா.
நம்ம வீட்டுக்கு போறது இருந்து காட்டுக்கு போற வரைக்கும் வேலை தான்.
ஆ. ஏம்மா விடிஞ்ச விடிய வேலை பார்த்து விடிஞ்சு வேலை பார்த்தாலும் அதுல ஒரு குறை வேற அவர் சொல்லுவாரு, நீ என்ன செஞ்சு வச்சிருக்க?
ஆ ஆமா ஆமா, செஞ்சுட்டாலும் அந்தால அப்படி அது மாதிரி அந்த அருமையான பாலகன் இந்த அம்மாவுடைய வார்த்தை கேட்டு தொட்டில போய் படுத்துண்டான்.
ஆ. அதானே. ஆ. சரி. பாருங்க. ஆ.
அருமையான பாலகன் தொட்டிலீலா படுத்து கொண்டான்.
ஆமா.
ஆன மாறி இருந்த புள்ள உருவத்தையே மாத்துவாரா, எங்க எங்கே வாராரா, எங்கே ஆள இருந்த புள்ளே மதலையாக மாறுவாரா.
உள்ள போறாங்க. உட்கார போறீங்கன்னா உட்காருங்க.
அருமை நல்ல பாலகந்தான் தொட்டிலில படுத்து கொண்டா, தொட்டிலில இந்த துவள சீரு பாலகந்தான், துவள சீரு ஏ அருமை நல்ல பாலகந்தான் தொட்டிலில படுத்து கொண்டா, துவள சீரு பாலகந்தான். பாலகன் தொட்டில போய் படுத்துக்கிட்டான். கண்ணு எல்லாம் சாம்பல், கடுவாயெல்லாம் முட்டை எலும்பு.